ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். இந்த வீடியோ வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. தைப்பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைக்க கோயில் போக இதுலேயே வந்து அந்த நாள் ஃபுல்லாக ஓடிருச்சு. அடுத்த நாள் வந்து மாட்டுப்பொங்கல். இன்றைக்கி வந்து நான்வெஜ் தான் எடுத்துருந்தோம். அதே மாதிரி எங்கள் தெருவில் வந்து நிறையா விளையாட்டு போட்டி எல்லாமே இன்றைக்கி தான் வைப்பாங்க. இன்றைக்கி காலைல சீக்கிரமே எழுந்துச்சி ஹஸ்பண்ட் வந்து மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நாங்களுமே சமையல் வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு எல்லாருமே குளித்து ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு வந்து விளையாட்டு போட்டி பார்க்குறதுக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். இன்றைக்கி வீட்டில் என்ன சாப்பாடுனா, ஃபஸ்ட்டு வந்து கோயிலில் கொடுத்த புளியோதரை இது. தைப்பொங்கல் அன்னைக்கு நைட்டு வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிடுவாங்க. அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வந்து காலைல வந்து புளியோதரை வந்து பிரசாதமாக கொடுத்துருந்தாங்க. அது ஃபஸ்ட்டு நாங்கள் கொஞ்சம் கான் சாப்பிட்டுட்டோம். அப்புறமாட்டி ஒயிட் ரைஸ் வச்சுருந்தேன், மட்டன் வந்து குழம்பு வச்சுருந்தேன், அப்புறமாட்டி தக்காளி மிளகு ரசம் தான் வச்சுருந்தேன். எல்லாருமே காலை சாப்பாடெலாம் முடிச்சுட்டு விளையாட்டு போட்டி பார்க்குறதுக்காக கிளம்பிட்டோம். நாங்கள் போகிறக்குள்ளேயுமே நிறையா கேம்ஸ்லாம் முடிஞ்சிருந்துச்சு. சரி தம்பி எதுலையா சேர்றியான்னு சொல்லி கேட்டால் எதுலேயுமே சேரல அப்படின்ட்டா. பசங்களுக்கு தனியாக பொண்ணுங்களுக்கு தனியானு எல்லா கேமுமே வச்சுருந்தாங்க. பசங்களாம் என்னென்ன கேம்லாம் விளாட்றாங்களோ அதே கேம் பொண்ணுங்களுக்கும் வச்சுருந்தாங்க. எல்லாருமே நல்லா விளாண்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் இன்னைக்கு.
ஆதவ குட்டியை ஏன்டா கூட்டு வந்தோம் தான் இருந்துச்சு. எப்போ வீட்டுக்கு போவோம், வீட்டுக்கு போகலாமா வீட்டுக்கு போகலாமா ஓயாமல் கேட்டுகிட்டு இருந்தான். அவ்வளோ பசங்க விளாண்டுட்டு ஜாலியாக இருந்தாங்க. அவனுக்கு இது எதுவுமே முக்கியம் கிடையாது. அவனுக்கு வந்து வீட்டுக்கு போகணும், அவன் விளாடணும், அவ்வளோதான். அவனுக்கு வந்து இங்கே செட் ஆஃப் ஃப்ரெண்டு யாருமே கிடையாது. தனியாக சும்மாவே நின்றுட்டு இருந்தனால வீட்டுக்கு போகலாமா வீட்டுக்கு போகலாமான்னு கேட்டுகிட்டே இருந்தான். அவனை எங்கள் அம்மா கூட வந்து வீட்டுக்கு வந்து அனுப்பி வச்சிட்டோம். எனக்கு வந்து வீட்டுக்கு போகிற மனசே இல்லை. இவங்க எப்போ கேம் முடிக்காங்களோ அப்போ தான் வீட்டுக்கு போகணுன்ட்டு நாங்கள் வீட்டுக்கு போகவே இல்லை. வீட்டுக்கு போகிறதுக்கே மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. தம்பி எங்கள் அம்மா வந்து சாப்பிட்டுட்டாங்க. நாங்கள் வந்து மூணு மணிக்கு மேலே போய் தான் சாப்பிட்டோம். பசங்களுக்கு பெரிய பசங்களுக்கு வந்து கயிறு இழுத்தல் போட்டிலாம் நடந்துட்டு இருந்தது. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். எப்பயுமே பெரிய பசங்களுக்கு கபடி போட்டி வைப்பாங்க. அந்த வாட்டி வந்து ஆள் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு வைக்கல. அதுக்கப்புறம் வந்து பானை உடைக்கிற போட்டி வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு அது முடியவுமே வந்து டான்ஸ் போட்டி வச்சுட்டாங்க. எல்லா பிள்ளைங்களும் சூப்பராக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நிறையா பசங்க பொண்ணுங்கெல்லாம் தனித்தனியாக ஆடிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன பாப்பாங்கெல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஆதவக்குட்டி நானும் டான்ஸ் ஆட போகிறேம்மா அப்படின்னா ஸ்டேஜ் சரி கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன். அவங்க வந்து ஸ்டேஜு கிட்ட கூட்டு போவோமே இல்லை நான் அம்மாட்ட போக போகிறேன்னு அழுக ஆரம்பிச்சிட்டான். திருப்பி வந்து என்கிட்டயே விட்டுட்டாங்க. அப்புறமாட்டி எல்லா டான்ஸ் ஆடி எல்லாம் முடிச்சதுக்கப்புறமாட்டி டான்ஸ் ஆடின பிள்ளைங்களுக்கு அப்புறம் கேமில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் உள்ள பிள்ளைங்களுக்குலாம் வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமாட்டி பசங்க வந்து ஒரு குத்தாட்டம் போட்டுட்ருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஏன்டா நம்ம பசங்களாக பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமுமே எனக்கு தோணிகிட்ருக்கும். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் தோணிகிட்டு இருந்தது. எல்லா பசங்களும் ஆடி முடிச்சதுக்கப்புறமாட்டி அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.